hemoglobin அளவை அதிகரிக்க உதவும் பழங்கள். நாம் உண்ணும் உணவில் இருக்கும் இரும்பு சத்து இரத்தம் உருவாக ஒரு காரணமாகும். இரத்தத்தில் இருப்பது hemoglobin. இதில் ஹியூம் என்றால் இரும்பு என்று அர்த்தம். நாம் உண்ணும் உணவில் இரும்பு சத்து அதிகமாக இருந்தால் இரத்த சிவப்பு அணுக்களின் எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கும். இரத்த உற்பத்தி அதிகரிக்கும். ஆகவே hemoglobin அளவை அதிகரிக்க இரும்பு சத்து உள்ள பழங்கள் அதிகம் சாப்பிட வேண்டும். இரும்பு சத்து அதிகரிக்க உதவும் பழங்கள். திராட்சை. கருப்பு மற்றும் பச்சை திராட்சைகளில் ஆன்டி ஆசிட்ஸ் அதிகமாக இருக்கும். திராட்சையின் தோலும் விதையிலும் உள்ள ஒரு வேதியியல் பொருள் இதய நோய், பக்கவாதம், நரம்பு தளர்ச்சி போன்றவை வராமல் தடுக்கும். நூறு கிராம் உலர் திராட்சையை சாப்பிட்டால் இரண்டு மில்லிகிராம் இரும்பு சத்து கிடைக்கும். பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழம் உடலில் இரத்தத்தின் அளவை அதிகரிக்க உதவும். நூறு கிராம் பேரிச்சம்பழத்தில் இருநூற்றி எழுபத்தி ஏழு கலோரிகள் உள்ளன. இதில் தொண்ணூறு மில்லிகிராம் இரும்பு சத்து கிடைக்கும். இரும்பு சத்துக்களும் விட்டமின்களும் அதிகம் இருக்கும் இந்த பழத்தை சாப்பிட்டால் நரம்பு தளர்ச்சியை போக்கும், மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்கும். மாதுளை. உடலில் இரத்த அளவை அதிகரிக்க உதவும் பழங்களுள் மாதுளையும் ஒன்று. நூறு கிராம் பழத்தில் முப்பது மில்லிகிராம் இரும்பு சத்து உள்ளது. மாதுளம் பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டால் மன அழுத்தத்திலிருந்து விடுபடலாம். மாதுளம் பழச்சாற்றுடன் தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் உடலை ஆரோக்கியமாக வைத்திருப்பதோடு என்றும் இளமையுடன் இருக்க உதவும். தர்பூசணி. தர்பூசணி வெயில் காலத்திற்கு ஏற்ற பழம். உடலில் உள்ள வெப்பத்தையும் இரத்த அழுத்தத்தையும் சரி செய்ய விட்டமின் ஏ, தாதுக்கள், நார்ச்சத்து போன்றவை அதிகம் உள்ளது. நூறு கிராம் தர்பூசணியில் தொண்ணூறு சதவீதம் தண்ணீர் உள்ளது. மேலும் இருபத்தி நாலு மில்லிகிராம் இரும்பு சத்து உள்ளது. இந்த பழத்தில் உள்ள லயோஃபின் என்னும் சத்து சூரிய ஒளியில் இருந்து வரும் புற ஊதா கதிர்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும். அத்திப்பழம். அத்திப்பழம் புத்துணர்ச்சியை அளிப்பதோடு நுரையீரல் அடைப்புகளை நீக்க உதவும். தோல் சம்பந்தமான பிரச்சனைகளையும் நீக்கும். நூறு கிராம் அத்திப்பழத்தில் இரண்டு மில்லிகிராம் இரும்பு சத்து உள்ளது. இரும்பு சத்து அதிகமாக இருப்பதால் இரத்தத்தின் அளவை அதிகரிக்கும். இன்சுலினை அதிகரிக்க செய்து சர்க்கரையை குறைக்கும். நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் மலச்சிக்கலை நீக்கும்.
கொய்யா பழம். கொய்யா பழத்திலும் இரத்தத்தை அதிகரிக்க செய்யும் சத்து உள்ளது. நூறு கிராம் கொய்யாவில் இருபத்தி ஏழு மில்லிகிராம் இரும்பு சத்து உள்ளது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும். இந்த பழத்திலும் நார்ச்சத்து உள்ளதால் மலச்சிக்கலை நீக்கும். கொய்யா பழம் உடலுக்கு வலிமை தருவதோடு குடல் சம்பந்தமான பிரச்சனைகளையும் நீக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்க. மேலும் பல வீடியோக்களுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.